வணக்கம். தமிழ்நாட்டுடைய செய்திகளுக்காக திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து ராகுல். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே நீப்பத்துறை சென்னம்மாளுக்காக பிரத்யேக வசதிகளை ஏற்பாடு செய்து வசதிகள் பக்தர்களுக்கு செய்யப்பட்டுள்ளது என்பதை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளும். தர்மகர்த்தா சிவராமன் அவர்களிடம், இந்த வருடம் போன வருடத்தை விட இந்த வருடம் மக்கள் தொகை எப்படி இருக்குது, இந்த வருட ஸ்பெஷல் பக்தர்களுக்கு வந்து நீங்கள் என்னென்ன நடைமுறைப்படுத்துறீங்க, என்னென்ன சேவைகள் வந்து இப்போ பண்ணியிருக்கீங்க, அதை கொஞ்சம் விளக்கமாக கொஞ்சம் சொல்லுங்க.
ஆம், இது வரைக்கும் ஒரு கடந்த ஒரு பத்து வருஷத்தில் நான் இது பார்த்துடாத அளவுக்கு ஒரு கூட்டம் இந்த வருஷம். ஆஹ் ஒரு ஒம்பது மணிலேருந்து கூட்டம் ஆரம்பிச்சது, இது வரைக்கும் குறைவே இல்லை. நாங்களும் பூஜையை வந்து அம்- முன்ன அம்மனுக்கு வந்து ஒரு ஒருத்தருக்கு தனியாக பூஜை பண்ணுற மாதிரி பண்ணுவோம். பட் இந்த தடவை கூட குழந்தைங்க நிறைய பேர் குழந்தை வச்சுட்டு இருக்கிறதால பூஜைங்கெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு சாமி அம் எல்லாரும் பார்த்தா தரிசிச்சுட்டா போதும் அப்படின்ற ஒரு, ஏன்னா ஆஹ் பெங்களூர்லேருந்து ஆந்திராலேருந்து இந்த கொ- ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்காங்க. ஸோ அம்மனை பார்க்கணுன்ற ஒரு இதுக்கோசரம் ஸோ பூஜை டைமை நாங்கள் குறைச்சிட்டு எல்லாருக்கும் சாமியை பார்க்கணும் அப்படின்ற ஒரு இதுக்கு காவல்துறையோட நண்ப ஆஹ் நம்மளுடைய சப்போர்ட்னால எல்லாருமே வந்து சாமியை தரிசிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த ஜனங்க வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு மூணு லட்சம் பேர்கிட்ட சாமியை தரிசிருப்பாங்க. இன்னும் ஒரு ஒரு ஒரு- ஒரு ஒரு லட்சம் கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் மேபி, ஏன்னா கியூ நிற்குது அந்த மாதிரி. ஆம், அடுத்த அடுத்த வருஷம் இன்னும் நாங்கள் பெட்டராக இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கியூ சிஸ்டம் இது எல்லாமே, ஏன்னா நாங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த வருஷம் அதிகமாக கூட்டம் வந்ததுனால இந்த பூஜைகளை கண்ட்ரோல் பண்ணோம். ஈவன் சிலருக்கு வந்து மனஸ்தாபம், ஏன்னா இது வந்து நிறைய பேருடைய குலதெய்வம் அப்படின்றதுனால எங்ககிட்ட கொஞ்சம் மனஸ்தாபமாக வந்து இது பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ரெகுலராக பாரம்பரியமாக பூஜை பண்ணுறதுனால. இருந்தாலும் காவல்துறையோடைய சப்போர்ட்னால நாங்கள் இந்த வருஷம் அந்த பூஜையெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு எல்லாருக்கும் சாமி தரிசனம் மட்டும்தான் மெயின் முக்கியம் அப்படின்னுட்டு நாங்கள் அவங்க எல்லாரோடைய பூஜை சாமானை மட்டும் வாங்கிட்டு அவங்கள சாமியை தரிசனம் பண்ணிட்டு அனுப்பிச்சிட்ருக்கோம். ஏன்னா கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. மேபி அடுத்த வருஷம் நாங்கள் இன்னும் பெட்டராக கியூ சிஸ்டம் இது எல்லாமே கொஞ்சம் பண்ணி அவங்கள பக்தர்களை இன்னும் சந்தோஷமாக அனுப்பிச்சு வைக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கோம்.
இப்போ நீங்கள் அரசாங்கத்துக்கிட்ட என்ன இந்த கோவிலுக்கு அவசரம் அறநிலைத்துறை சார்பாக உங்கள் கோயிலுக்கு என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, என்ன பெனிஃபிட் எதிர்பார்க்குறீங்க, அந்த விளக்கம் கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா.
இப்போ இந்த கோவில் வந்து கடந்த ஒரு ஒரு வருஷமாக கோயில் ஆஹ், இது அஹ், கும்பாபிஷேக வேலை போயிட்டுருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே கீழே சென்னம்மா கோயில், பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்களும் அரசாங்கக்கிட்ட அறநிலையத்துறைக்கிட்ட நிறைய அன்னதான கூடம், பக்தர்கள் தங்குமிடம், ஆஹ், அதுக்கப்புறம் நிறைய இந்த கோயிலுக்காக செ செப்பரேட் இன்னும் டேங்க்கு, தண்ணி டேங்க்கு, இந்த மாதிரி இது நாங்கள் அறநிலையத்துறைக்கிட்ட இது பண்ணியிருக்கோம், சப்மிட் பண்ணியிருக்கோம். அது வந்து ப்ராசஸில் இருக்குது. அது கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சு இந்த கும்பாபிஷேகத்துக்குள்ளே இந்த கோயிலுக்கு வந்துச்சுன்னா இன்னும் இந்த வர போகிற அடுத்த வருஷம் இன்னும் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், இதை விட அதிகமாக கூட்டம் வரும். ஏன்னா அம்மனுடைய சக்தி நாளடைவில் அதிகமாக ஆயிட்டு இருக்கு. மக்கள் மக்களுடைய நம்பிக்கை வந்து கூடிட்டே இருக்கிறதுனால, கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால இதெல்லாம் இருந்துச்சுன்னா இன்னும் பக்தர்கள் வந்து தங்கிட்டு போவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வராங்க, சாமி கும்பிட்டு இமிடியேட்டாக கிளம்பிடுறாங்க. இது ஒரு சின்ன கிராமம் வில்லேஜ்ன்றதுனால ஈவன் தோ கோவிலோடைய கல்யாண மண்டபம் இதெல்லாம் இருக்குது, பட் இருந்தாலும் அஞ்சு லட்சம் பேர் முன்ன வர போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இன்னும் பெரிய அளவில் பக்தர்கள் தங்கும் இடம், அப்புறம் அன்னதான கூடம், பெரிய அன்னதான கூடம், இது எல்லாமே வந்து எங்களுக்கு கொஞ்சம் நாங்கள் இது கிடச்சிச்சின்னா எங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். நிர்வாகம் பண்ணுறதுக்கு இன்னும் நல்லா இருக்கும்.
இப்போ காவல்துறை சார்பாக நீங்கள் வந்து அவங்களுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? இது வரைக்கும் அவங்க என்ன சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க? இப்போ இந்த காலையிலேருந்து இவ்வளோ க்ரௌடு வந்திருக்குன்னு சொல்கிறீங்க. பட் இந்த டைம் வரைக்கும் என்ன மாதிரியான சப்போர்ட் காவல்துறை மூலமாக கிடைச்சிருக்கு, போக்குவரத்து துறை மூலிமா என்ன சப்போர்ட் கிடைச்சிருக்கு, அதை விளக்கம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக காவல்துறைக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணியிருக்க முடியாது. ஜனங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா அம்மனை பார்க்கணுன்ற ஒரு இதனால ரொம்ப க்ரௌட் அதிகமாக இருக்குது. பட் அவங்க தான் வந்து ப்ராப்பரான கைடன்ஸ் கொடுத்தாங்களே எங்களுக்கு வந்து இது பண்ணுறது. இன்னமும் அவங்க பாவம் நிறைய பேர் சாப்பிடாம அவங்களுக்கு எல்லாமே ஷிஃப்ட் பேஸில் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிக்கிறோம். மூன்று டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்காங்க. செங்கம், ஊத்தங்கரை, அரூர்லேருந்து மூன்று காவல்துறை நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். அதே மாதிரி போக்குவரத்து நண்பர்களுக்கும். ஏன்னா இப்போ மூணு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பஸ்ஸு வரதுனால கிட்டத்தட்ட ஒரு நானூறு பஸ்ஸு கிட்ட வந்துட்டு போயிட்டு இருக்குது. ஸோ அதனால் அங்கேயும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஜனங்களுக்கு வந்து எந்த கஷ்டமும் இல்லை. வந்துட்டு அவங்களுக்கு இமீடியட்டாக போகிறதுக்கான பஸ் வசதி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அறநிலைத்துறை சார்பாகவும் எங்களுக்கு வந்து காலையிலேருந்து அறநிலைத்துறை ஆஃபீஸ்லேருந்து வந்து என்ன ப்ராப்பராக போயிட்டுருக்கா, என்ன ஏதுன்னு செக் பண்ணி எங்களுக்கு ப்ராப்பர் கைடன்ஸ் சப்போர்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து நாங்கள் மகன் மனமார்ந்த நன்றி தெரிவித்திருக்கணும். ஏன்னா நினச்சி பார்க்காத அளவுக்கு இந்த வருஷம் கூட்டம் அதிகமாக வந்ததுனால இவங்களுடைய சப்போர்ட் இருந்ததுனால எங்களால் நல்லபடியாக இந்த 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 திருவிழாவை சிறப்பாக நடத்த முடிஞ்சிச்சு எங்களால்.